ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, 12th standard மேக்ஸில் எப்படி நம்மளுக்கு வந்து எக்ஸாமில் மார்க் கொடுக்குறாங்க அந்த இதை தான் பார்க்க போகிறோம். பப்ளிக் எக்ஸாமில் எப்படி வந்து நம்மளுக்கு மார்க்கு போடுவாங்க அதை என்பது பார்க்க போகிறோம். ஸோ இதை வீடியோ பாருங்கள். இது வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிற எல்லா நண்பர்கள் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அண்ட் இதேமாரி நீங்களும் ஒரு ஐடியா தெரிஞ்சுக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணிங்க. வாங்க போகலாம். இது இன்ஸ்ட்ரக்ஷனு பாருங்கள். Maximum mark 90 higher secondary school 2024 நடந்த அதோட கொஸ்டின் பேப்பர் ஆன்சருக்கு இதில் இருக்குது. பட் இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க எப்படி என்ன என்ன பண்ணணும்னு. மார்க்கிங் ஸ்கீம் வந்து text book and solution book bound, சரிங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 1 மார்க் வந்து ஃபார்முலாவுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் ஃபார்முலா அட்டன் பண்ணாலே 1 மார்க்கு, சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அண்டு நீங்கள் ஆன்சர் கரெக்டாக எழுதிருந்தீங்களாக்க அது ஃபுல் மார்க் கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் then நீங்கள் வந்து பிளாக் இல்லைன்னா ப்ளூ பென்னு தான் யூஸ் பண்ணணும், சரிங்களா? இது சொல்லியிருக்காங்க. இது இன்ஸ்ட்ரக்ஷனு, சரிங்களா? அப்போ நம்மளுக்கு வந்து ஃபார்முலா அட்டன் பண்ணாலே ஒரு மார்க் ஃபுல் மார்க் கிடச்சிரும், சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள், இப்போ வந்து இதுதான் நம்மளுக்கு வந்து மார்க்கு போடக்கூடிய எப்படி போடக்கூடிய ஒரு ஆன்சர் சீட்டு. அவங்க இப்படி தான் கவர்மெண்ட்டு வெளியிட்ட இது ஒரு ஆன்சர் கீ, சரிங்களா? 1 mark to write the correct option and the corresponding answer. If one of them answer or option is wrong, then award 0 mark only. இது கரெக்டாக இருந்தால் ஆப்ஷனு இல்லைன்னா இது கரெக்டாக இருந்துச்சுன்னா 1 மார்க் கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஆன்சரு இல்லை ஆப்ஷனோ கரெக்டாக இருந்தால் 1 மார்க் கொடுத்துருவாங்க, சரிங்களா? இங்கே சொல்லிடுவாங்க பாருங்கள். கரெக்ட் ஆப்ஷன் இருந்தால் கரெக்ட் ஆன்சர் இருந்தால் 1 மார்க். இப்போ ஃபஸ்ட்டு கேள்வி, அதுக்கு வந்து ஏ ஆப்ஷனு 8/3 ஆன்சரு. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கேள்வி, சரிங்களா? ஒரு ஒரு மார்க்கு. அதுக்கு எதிர்த்து பார்த்தோமாக்க இது ஃபுல்லாக 1 மார்க்ஸு. 1 மார்க்குக்கு 1 மார்க்கு தான் கொடுப்பாங்க. தப்புண்டா தப்பு. இங்கே பாருங்கள், இப்போ வந்து 2 மார்க்குக்கு எப்படி கொடுக்குறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். இதில் பாருங்கள், எனி 7 கொஸ்டின் 7 கொஸ்டின் நம்பர். இது கம்பல்சரி கொஸ்டின் வந்து 30. இதில் வந்து 2 மார்க் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள் நீங்களே. இது ஒரு ஆன்சருக்கு 1 மார்க், இதுக்கு 1 மார்க், சரிங்களா? இதுக்கு 1 மார்க், இது 1 மார்க், இது 1 மார்க், இது 1 மார்க். அப்போ என்ன தெரியுது, நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டெப்புக்கு மார்க்கு ஸ்டூடெண்ட்ஸ், சரிங்களா? சரிங்களா? ஒரு சிலது மாரி அட்டம்ப்ட்டு அந்த இது கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது பாருங்கள், இது எனி அதர் செகண்ட், அது இது வந்து ஆன்சருக்கு 1 மார்க்கு, ஃபார்முலாவுக்கு 1 மார்க். இதெல்லாம் 2 மார்க் கொஸ்டின்ஸ், சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அதே இது நம்ம பார்த்து 5 மார்க்கு பாரலாம், சாரி 3 மார்க்கு, 3 மார்க்கு பாருங்கள். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஸ்டெப்புக்கு ஒரு ஒரு மார்க். நீங்கள் வந்து பாதி தான் கணக்கு தெரியும் அப்படின்ட்டு விட்டுட்டு வந்துடக்கூடாது எக்ஸாமில், சரிங்களா? உங்களுக்கு ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்ச கேள்வியை அட்டன் பண்ணிடணும். அட்டன் பண்ணிட்டு கடைசியில் நம்ம வந்து தெரியாத கேள்வியை, இப்போ எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், இதில் வந்து இது ஆன்சர் தெரிஞ்சிருக்கும் ஒரு சில பேர்த்துக்கு, ஒரு சில பேர்த்துக்கு ஃபார்முலா தெரியும். அப்போ இது மட்டும் இது அட்டன் பண்ணாலும் நம்மளுக்கு கொஞ்சம் மார்க் கொடுப்பாங்க. ஸ்டெப் வைஸ் தான் மார்க்கு மேக்ஸை பொறுத்தளவு. So you have to attend. எந்த கொஸ்டின் தெரியலையோ அந்த கொஸ்டினை கடைசி வரைக்கும் பார்த்து அட்டன் பண்ணுறது மிகப்பெரிய நல்லது. இப்போ 5 மார்க் பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், 5 மார்க் எப்படி ஆன்சர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது கேள்வி வந்து நீங்கள் பார்த்துக்குங்க, மார்ச் 2025 நடந்த மேக்ஸ் கொஸ்டின், சரிங்களா? இது பாருங்கள், இது 1 2 3 ஆன்சருக்கு 2 மார்க் பார்த்தீங்களா? அப்போ வந்து ஸ்டெப் வைஸ் ஒரு ஒரு ஸ்டெப்புக்கு ஒரு ஒரு மார்க் கொடுத்துருக்காங்க, சரியா ஸ்டூடெண்ட்ஸ்? இதில் பாருங்கள், இந்த இதுக்கு 2 மார்க், இதுக்கு 2 மார்க், இது 1 மார்க்கு, சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸ்டெப் வைஸ் தான் எல்லாம். இதை நீங்களே பார்த்துட்டு வாங்க பாருங்கள். இதெல்லாம் ஒரு ஒரு மார்க்கு, 1 1 1. அப்போ நம்மளுக்கு இப்படி தான் நம்மளுக்கு இது பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டால் அப்போ நீங்கள் வந்து எக்ஸாமில் எப்படி எழுதணும், எந்த ஸ்டெப்புமே விடக்கூடாது. இது இங்கே பாருங்கள், எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த ஸ்டெப் எழுதிட்டு இதை கட் பண்ணிவிட்டு இதுக்கு போயிடக்கூடாது. ஸோ நீங்கள் விரிவாக எழுதணும். ஒரு ஒரு ஸ்டெப்புக்கு ஒரு ஒரு மார்க் போடுவாங்க. ஸோ நீங்கள் கரெக்டாக ஸ்டெப்பு படி எழுதணும். எப்பயுமே மேக்ஸை பொறுத்தளவு நல்லா தெரிஞ்ச கேள்வி ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம 12th ஸ்டாண்டர்டோட மேக்ஸ் பார்த்தோம். வேறு ஏதாவது கொஸ்டின் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம், சரிங்களா? அப்புறம் வந்து நம்ம வந்து எக்ஸாமில் எப்படி எழுதணும் அதையும் நம்ம போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. எக்ஸாமில் பண்ணக்கூடிய தவறுகள் அண்டு 100% எப்படி கணக்கில் மார்க் வாங்குறது அந்த வீடியோவும் போட்டிருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. Okay students, thank you for வாட்சிங் this video. And உங்களிடம் விடைபெறுவது TN Study Guide.